Ajith Kumar சாரோடைய நடிப்பில் ஆத்திகருடைய டைரக்ஷனில் குட் பேட் அக்லி அப்படின்ற ஒரு படம் வந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு ரீச் அடைஞ்சது. ஒரு ஃபேன் பாய் மொமெண்ட்டாக தான் டேரக்டர் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த ஒரு படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் அர்ஜுன் தாஸ் அவர்கள் நடிச்சிருந்தார். அவர் வந்து அந்த சமயத்தில் சொன்ன ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த படத்தோடைய ட்ரெய்லர் வரக்குள்ள நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அர்ஜுன் தாஸ்க்கு இதெல்லாம் தேவையா, இது என்ன ஹேர் கலர், இது என்ன ஒரு கேரக்டர் இது அப்படின்ற மாதிரி நிறையாவே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சு. அதை வந்து நான் வந்து பார்த்துட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டேன். என்ன பண்ணுறது ஐயோ அப்படின்ற மாதிரி. நான் எதுக்காக கஷ்டப்பட்டேன்னா, என்னை நம்பி அஜித் சாரும் ஆத்திக் சாரும் வந்து ஒரு நம்பி வந்து ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்துருக்காரு. அதை வந்து நான் சரியாக பண்ணணும், ரசிகர்கள் கிட்ட போய் சேரணும், அது வந்து இல்லாமல் போயிடுமோ அப்படின்ற மாதிரி, அவங்க என் மேலே வச்ச நம்பிக்கை வந்து பொய்யாயிடுமோன்ற மாதிரி நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், பயந்தேன். பட் ஆனால் படம் ரிலீஸுக்கு அப்புறம் FDFSஐ வந்து பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே எனக்கு கொடுத்த ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்தது. பரவாயில்ல, அவங்க நம்ம மேலே வச்சுருந்த ஒரு ஃபெய்த்தை நம்ம காப்பாற்றிட்டோம் அப்படின்ற ஒரு நிம்மதி அடைஞ்சேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.